ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிலக்கடலை எள்ளு சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி 3 வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் இந்த பதத்தில் வதங்கினதையும் எடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எள்ளு சேர்த்திக்கிறோம். நான் வெள்ளை எள்ளு சேர்த்திருக்கேன், நீங்கள் கருப்பெள்ளு கூட சேர்த்திக்கலாம். இது நல்லா போட்டு நல்லா வெடிப்பு வந்துச்சுன்னா அதை டக்குன்னு எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிலக்கடலை வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வந்துட்டு வறுத்து தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு நிலக்கடலை எள்ளு துவையல் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.